சாமி, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். எங்க சாமி தாரா? எங்க போனா சாமி? உங்களுக்கே தெரியும், அவ இல்லாம நான் இருக்கவே மாட்டேன். எங்க சாமி தாரா? தயவு செஞ்சு என் தாராவை என்கிட்டயே கொடுங்க சாமி. தாரா இப்ப வரலன்னா உங்ககிட்ட பேசவே மாட்டேன் சாமி. நீங்களே சொல்லுங்க, தாரா உங்ககிட்ட எவ்வளோ தூரம் வந்து உங்களை வேண்டி இருக்கா, எவ்வளோ இது பண்ணியிருக்கா. தயவு செஞ்சு தாராவை காட்டுங்க சாமி. ப்ளீஸ், தயவு செஞ்சு என் தாராவை என் கூடயே கொடுங்க சாமி. அவ எங்க இருக்காங்கன்னு கண்டிப்பா நீங்க தான் சாமி காட்டணும். சின்ன வயசுல இருந்து அவளும் நானும் ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்ல. உங்களுக்கே தெரியும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம், சேர்ந்தே தான் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கோம் சாமி. அவளை பிரிஞ்சு ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது சாமி. எனக்கு என் தாரா வேணும் சாமி. என் தாராவை கொஞ்சம் கூட்டிட்டு வந்து காட்டுங்க சாமி. தாராவை பிரிஞ்சு ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியல சாமி. காலையில காண போன தாரா இன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு, இன்னமும் வரல சாமி. எங்க சாமி போனா தாரா? ஏன் சாமி அவளுக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க? தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு வாங்க சாமி. உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கேட்குற உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சாமி. கண்டிப்பா என் தாராவை நீங்க கொண்டு வந்து சேர்ந்துடணும். அந்த பிரச்சனைனா எங்களுக்கு கொடுக்கலாம்ல சாமி, அவளுக்கே தானே ஜாஸ்தி பிரச்சனை வருது, எங்களுக்காவது அந்த பிரச்சனையை கொடுக்கலாம்ல சாமி.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா? சிறந்தவள் நீதான் என்று உன்னை கூட்டிச் செல்ல துடிக்கின்றதா?
தாரா மட்டும் வரலன்னா நீங்க என்ன பார்க்கவே முடியாது சாமி. இதுதான் நான் உங்ககிட்ட பேசுற கடைசி வார்த்தையா இருக்கும் சாமி.
டேய், எனக்கு அந்த கார்த்தி மேலதான் சந்தேகமா இருக்கு. அவன்கிட்ட போய் கேட்போமா?
புரியுது, பட் நம்ம ப்ரூஃப் இல்லாம எதையும் போய் கேட்க கூடாதுல்லடா. அது எப்படி தாரா காண போவா? நல்லா தானே இருந்தா, எப்படி காண போவா அவ? ஏய் ஆமாண்டா, எப்படிடா காண போவா? நம்ம கூட தான் இருந்தா, திடீர்னு காண போனா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இவன் வந்ததுக்கு அப்புறம் தானே தாரா இப்படி ஆனா. அது இல்லாம காலையில காண போனவ இன்னமும் காணோம்டா. ஏ ஆமா, எங்கேயாவது வெளியில போயிருந்தா கூட ஈவினிங் கூட வந்துருவா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா காலையில போனவ இன்னும் காணோம். நம்ம கிட்ட எப்படியாவது ஒரு போனாவது அடிச்சு சொல்லியிருப்பா. ஏ இப்படி யோசிச்சு பார்க்கலாம்ல, தாராக்கு வேற யாரையாவது தெரிஞ்சிச்சுன்னா? ஏ அவ யார்ட்டையும் வம்பிழுக்க மாட்டா, யார்ட்டையும் பார்க்கவும் போக மாட்டா. வினயை தவிர அவ யாரையும் பார்க்க மாட்டா. நம்ம கிட்ட மட்டும்தான் அவ அவ்வளோ வாயெடுப்பா, மித்தவங்க கிட்ட அவ போவே மாட்டா. ஏ ஆமா, அவளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் போய் பேச செய்வா, இல்லாட்டினா தேவையில்லாம அவ போய் வம்பிழுக்க மாட்டா.
அவ்வளோ ஜாலியாவும் பேசுவா.
தாராவை பாத்தீங்களா ஆதி? வினய் அழுகாதீங்க, நாங்க இன்னும் பார்க்கல, முதல்ல அழுகாதீங்க, வெயிட் பண்ணுங்க, இங்கதான் எங்கேயாவது இருப்பா. இல்ல ஆதி, நான் முழுசா தேடிட்டு அவளை எங்கேயுமே காணோம் ஆதி. சரி, நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, தாராவுக்கு வேற யாரு கூடயாவது சண்டை ஏதாவது இருந்திருக்கா? அவ அவ்வளவு சீக்கிரம் யார்ட்டையும் போய் வம்பளுக்க மாட்டா சூர்யா. சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா வினய், அழுகாதீங்க, தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல சூர்யா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சூர்யா, அவளை இன்னமும் காணோம். காலையில காண போனவே இன்னமும் காணோம் சூர்யா. சரி விடுங்க, நம்ம வேணா போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
இல்லடா, அப்படி பண்ணக்கூடாது. சப்போஸ் அவ எங்கேயாவது வெளியில போயிருந்தா கூட போலீஸ் நம்மளதான் திட்டுவாங்க. இப்போதைக்கு நம்ம நைட் வரைக்கும் தேடுவோம், வந்துருவா எப்படியாவது.
ஆமா சூர்யா, நைட் வரைக்கும் தேடுவோம். கண்டிப்பா என் தாரா என் கூட வந்துருவா. சரி அழுகாதீங்க முதல்ல. அழுகாம இருக்க முடியல நிஷா. சரி இவங்கள தேடிட்டு மித்த தங்கச்சி எல்லாம் விட்டுற போறோம். எங்க அவங்க?
இல்ல, அவங்க அங்கதான் இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க. அவங்களும் தொலைஞ்சு போக மாட்டாங்க, பத்திரமா தான் இருக்காங்க.
ஏன் சங்கீதா இவ்ளோ ஃபாஸ்டா ஓடி வரா? ஏன் சங்கீதா இவ்ளோ ஃபாஸ்டா ஓடி வரா? சங்கீதா பொறுமையா வா.
அண்ணா இருங்க, நான் வரேன்.
ஒருவேளை வேற யாருக்காவது பிரச்சனை வந்திருக்குமோ?
ஏய், என்னாச்சு? ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா ஓடி வர சங்கீதா?
ஐயோ அண்ணா, நாங்க தாராவை தேடுறதுல கௌசல்யாவை விட்டுட்டோம். கௌசல்யா எங்க போனானே தெரியலண்ணா.
கௌசல்யா எங்க போனா?
அதானே தெரியல கௌசல்யா எங்க போனான்னு.
ஐயோ ஃப்ரெண்டு காண போனதுல அங்க எங்கேயாவது ஃபீலிங் பண்ணி உட்காந்துட்டு இருப்பா, போய் தேடுங்க.
ஆனா ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்தவங்கண்ணா, காணோம்னா பயமா இருக்குண்ணா. அவங்க இன்ன வரைக்கும் பிரிஞ்சது கூட இல்லண்ணா, அதான் நான் பயமா இருக்கு.
சரிடா, எங்கேயாவது ஃபீலிங் பண்ணி உட்காந்துட்டு இருப்பா, அங்க எங்கேயாவது போய் பாருங்க.
உங்களுக்கு புரியல, தாராவும் கௌசல்யாவும் ஒன்னா தான் இருந்தாங்கண்ணா.
நீ சொல்றது எனக்கு புரியலம்மா, என்னடா?
நான் இல்ல, தாராவும் கௌசல்யாவும் ஒன்னா தான் இருந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்கிறது இல்ல. இப்ப எப்படின்னா பிரிஞ்சிருப்பாங்க? ஒருத்தி காய்ச்சல் வந்தாலே ரெண்டு பேர் லீவ் போடுறவங்கண்ணா, எங்கண்ணா போயிருப்பாங்க அப்படி?
சரி, அங்க எங்கேயாவது இருக்க போறா.
இல்லண்ணா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஊருக்கு வருவாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. கௌசல்யா எங்க போயிருந்த?
ஆமா கௌசல்யா எங்கடா போயிருந்த? உன்னை தேடிட்டு இருந்தோம்ல, எங்க போயிருந்த? ஆமா கௌசல்யா எங்க போயிருந்தோம்? நாங்க தேடிட்டு இருந்தோம்.
ஆனா எங்கேயும் போல, நான் கோவிலுக்கு தானா போயிருந்தேன். எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இல்லடி, சொல்லணும்னு தான் நினைச்சேன். சரி கோவிலுக்கு போயிட்டு வந்து சொல்லிக்கலாம் தாண்டி போனேன்.
தயவு செஞ்சு எங்க போறது வந்து சொல்லிட்டு போங்க, யாரும் தனியா போகாதீங்க.
ஆ சரி, நான் சொல்லிட்டே போறேனா. அண்ணா, கௌசல்யா, கௌசல்யா என்னாச்சு?
கௌசல்யா என்னாச்சு? கௌசல்யா என்னாச்சு? சங்கீதா கொஞ்சம் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வா.
அதான் போறேனா. அண்ணா இந்தாங்க.
குடும்பம்.
ஆஹா அண்ணா, அண்ணா.
கௌசல்யா எந்திரி, என்னாச்சு?
அண்ணா, அண்ணா, தாரா வந்துட்டாளா?
இல்லடா, எந்திரிச்சு உட்காரு.
எனக்கு தலையில ரொம்ப வலிக்குதுண்ணா.
சரி வா, உள்ளார போய் உட்காரலாம்.
அண்ணா கீழே இறக்கி விடுங்க, நான் நடந்தே வந்துருவேன்.
டேய் கீழே இறக்கி விடாத, தூக்கிட்டே வா, திரும்பி மயக்க போட்டு விழுந்துருப்பா.
ஏன் சூர்யா?
நீ கம்மர் வாடா, நான் தூக்கிட்டே போறேன்.
என்னடி ஆச்சு? காலையில சாப்பிட்டியா இல்லையா? ஏய் இல்லடி, நான் சாப்பிடலடி.
ஆமாண்டா, சாப்பிட்டியா இல்லையா? போய் சாப்பிடு போ.
இல்லண்ணா, எனக்கு வேண்டாண்ணா.
என்னடா இப்படி சொல்ற? நீயும் சாப்பிடாம இருந்தா என்னத்துக்காக்குறது? போய் சாப்பிடுறா.
இல்லண்ணா, நான் தாராவை பாக்குற வரைக்கும் நான் சாப்பிடலண்ணா, எனக்கு வேண்டாண்ணா.
தாரா கிடைச்சிருவாடா, நீ முதல்ல நல்லா இருந்தா தானே தாரா கிடைப்பா.
இல்லண்ணா, நான் தாராவை பாக்குற வரைக்கும் நான் சாப்பிடலண்ணா, எனக்கு வேண்டாண்ணா. எனக்கு பசிக்கலண்ணா, எனக்கு வேண்டாண்ணா, விட்டுருங்கண்ணா என்ன.
என்னடா நீ தாராவை காணோம், நீ சாப்பிடாம இருந்தா உனக்கு எப்படிடா சத்து வரும்?
இல்லண்ணா, தாரா இப்ப சாப்பிட்டாலா சாப்பிடலையான்னு கூட தெரியலண்ணா, எனக்கு வேண்டாண்ணா. இவன் என்ன தாரா கிடைச்சிட்டாளா?
இல்லடா, சாப்பிட்டியா இல்லையா நீ?
அண்ணா எனக்கு வேண்டாம், உங்களுக்கே தெரியும், சின்ன வயசுல இருந்து நானும் அவளும் கூடயே தான் இருந்திருக்கோம். நான் இப்ப காணோம்னா எனக்கு எப்படின்னா சாப்பிட தோணும்?
அதுக்குன்னு இப்ப அவளை பார்க்கணும்னா உனக்கு கொஞ்சமாச்சும் சத்து வேணும்லடா, சாப்பிட்றா. என் தங்கச்சி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ வந்துருவா, நீ சாப்பிட்றா.
ஆனா எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கண்ணா. எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாண்ணா. இவனை நான் நீங்களாச்சும் சொல்லி சாப்பிட வைங்க, நான் சாப்பிடவே மாட்டேங்கிறேன். நான் மயக்கப்பட்டு விழுந்துட்டானா.
ஆமாண்டா, இப்பதான் காவியா சொன்னா, அதனால தான்டா வந்தேன் நானும். உங்களுக்கே தெரியும், அவ சொன்ன பேச்சை கேட்க மாட்டா, தாரா இல்லாம அவ சாப்பிட மாட்டா. நான் எப்படிடா சாப்பிடுன்னு சொல்ல முடியும்? சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டாங்க. அவளை காணணும்னே அவனால இருக்க முடியலடா. நான் என்னடா பண்ணட்டும்? நான் மட்டும் என்ன சிரிச்சிட்டு இருக்கேன்னா நினைக்கிறீங்க? உள்ளுக்குள்ளார எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா தாராவை காணோன்னு. என்ன இவன், அவ கிடைச்சிருவா இவன், அழுகாதீங்க.
எல்லாரும் அழுந்துட்டு இருந்தா என்னதுக்கு ஆகுறது? அழுகாதீங்க இவன்.
அந்த நம்பிக்கையில தான் இருப்பேன், என் தங்கச்சி கண்டிப்பா கிடைச்சிருவா. என்ன தாரா அங்க வால் அவ்வளோ கதறி கதறி அழுந்துட்டு இருக்கான் போல.
டேய் எதுக்குடா என்ன கடத்தி வச்சிருக்க? தயவு செஞ்சு விடுடா, என் வினைய பார்க்கணும்டா, விடுறா தயவு செஞ்சு.
பேசுறதே பேசுறது தர, நான் எப்படி உன்னை விடுவேன்? நீ என்ன என்ன மாதிரி பழி வாங்கியிருக்க, நான் எப்படி உன்னை விடுவேன்?
ஏய், என்ன பண்ணனாலும் சொல்றேன், நான் உன்னை என்னடா பண்ணேன்?
கடைசியா நீ இந்த விஷத்தை குடிப்பல்ல, அப்போ சொல்றேன் உனக்கு.
நீ என்னதான் பண்ணாலும் நான் பாய்சன் எடுத்து குடிக்கவே மாட்டேன்டா.
நானும் பாக்குற தாரா, நீ குடிப்ப, குடிக்க வைப்ப.
ஏய் தயவு செஞ்சு என்னை விட்டுறடா.
உன்னை விடுறதுக்கு தான் தாரா நான் தூக்கிட்டு வந்தேன்.
ஏய் நான் வினய பார்க்கணும், தயவு செஞ்சு விடுறா.
நீ கவலைப்படாத, அடுத்து உன் ஃப்ரெண்டையும் சேர்த்தே தூக்கிட்டு வர.
நீ யாரடா தூக்கிட்டு வர போறே?
நான் ஏன் சொல்லணும்? உன் ஃப்ரெண்டு இங்க வந்து உட்காரும் போது நீ பாத்துக்கோ, அவளையும் பாய்சன் குடிக்க வைப்ப.
தயவு செஞ்சு விட்டுடா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் தூக்காதடா ப்ளீஸ்டா. என்ன வேணா கொன்னுக்கோ.
அதை எப்படி விடுவேன்? நீயும் உன் ஃப்ரெண்டு என்ன என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணீங்க.
நீ யாரா முதல்ல? உன்னை யாரா நாங்க டார்ச்சர் பண்றதுக்கு?
டார்ச்சர் பண்ணமா, விஷத்தை குடிக்கும் போது நான் என் மாஸ்கை கழட்டுவேன், கண்டிப்பா கழட்டுவேன். நான் ஒரு வாக்கை கொடுத்துட்டேன்னா அதை மீறவே மாட்டேன். கவலைப்படாத, இன்னைக்கு நைட்டு உன் ஃப்ரெண்டு உன் கூடயே வந்து உட்காந்துக்குவா.
ஏய் தயவு செஞ்சு விட்டுடா ப்ளீஸ்டா.
அப்பனா நீ அதை அன்னைக்கே யோசிச்சுட்டு இருக்கணும் தாரா.
ஏய் யாரா முதல்ல முதல்ல உன் மாஸ்க கழட்டுறா.
நான் தான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், நீ பாய்சன் குடிக்கும் போது நான் கரெக்டா இந்த மாஸ்கை கழட்டுவேன்.
நீ எவ்வளவுதான் நினைச்சாலும் உன் மைண்ட்குள்ள நான் பாய்சன் குடிப்பேன்னு நினைச்சாலும் நான் குடிக்கவே மாட்டேன்டா கடைசி வரைக்கும்.
பாக்குறமா பாக்குறேன், நீ குடிப்பியா குடிக்க மாட்டியான்னு.
நீ முடிஞ்சதை பாத்துக்கோடா, கிளம்புடா வெளியில.
கடைசி வரைக்கும் நீ இந்த ஆப்பிள் அந்த இட்லியும் சாப்பிடல, இப்படியே சாப்பிடாமலே பட்டினி கடை.
நான் வினய பாக்குற வரைக்கும் சாப்பிடவே மாட்டேன்டா.
அப்பனே கடைசி வரைக்கும் சாப்பிடாம போக வேண்டியதுதான் மேல.
வினய், வினய் எங்க இருக்கீங்க வினய்?
கத்தாத தாரா, பொறுமையா கூப்பிட வந்துட போறான் அவன். நீ எவ்வளவுதான் கத்தினாலும் உன் சவுண்ட் வெளியிலேயே போகாது தாரா.
என் வினய் எனக்காக வருவாரு, எங்க அண்ணனுங்களும் வருவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க. நீ என்ன முடிஞ்சதை பாத்துக்கோடா.
நான் தான் சொல்றேன், உன் ஃப்ரெண்ட் வருவான், கவலைப்படாத.
வினய், என்னை வந்து காப்பாத்துங்க வினய்.
ரொம்ப ஃபீலிங் பண்ணாதமா, ஃபீலிங் பண்ணி இப்பவே போயிட போற.
நீ நினைக்கிறது மட்டும் நடக்காதுடா.
வாயில துணி வச்சு அடைச்சிருக்கணும், போனா போதுன்னு விட்டல. பாய், பசி எடுக்குதுன்னா அந்த பாய்சனை குடிச்சுக்கோ.
போடா வெளியில.
எனக்கு தெரியும் நீங்க யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு, எனக்காக எல்லாரும் தேடிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. முக்கியமா கௌசல்யா உனக்கு தான், நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு தெரியும். சின்ன வயசுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா தான் தெரியும். எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸா இருக்கு கௌசல்யா. டக்குன்னு வந்து என்னை காப்பாத்துங்கண்ணா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலண்ணா, ஒரு மாதிரி இருக்குண்ணா. தாரா கிடைச்சிருவாளடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏய் கவலைப்படாத, கண்டிப்பா தாரா கிடைச்சிருவா. ஏய் ஆமா, தாராக்காக நம்ம எல்லாரும் இருக்கோம்னு தெரியும், கண்டிப்பா அவ கிடைச்சிருவா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. எங்கடி கௌசல்யாவை காணோம்? இப்ப அவ மயக்க போட்டு விழுந்துட்டாடி, அதாண்டி அங்க உட்கார வச்சிருக்கோம் பெட்ரூம்ல. பாவம் தானே கௌசி. ஏய் ஆமாண்டி. ஏய் கீதாவும் ஆதிராவும் எங்க? ஏய் அவங்க அங்கிட்டு தேடிட்டு இருக்காங்கடி. எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துச்சுன்னு சொல்லி தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ அவன் மேல சந்தேகமா இருக்குடி, அவன் தான் ஏதாவது பண்ணிருப்பானோ. சொல்லியாச்சு, அண்ணன் கிட்ட சொன்ன தேட சொல்லி அவனை, அப்போ பாக்குறேன்னு நாங்க போய் பாக்குறேன்னு சொல்லிட்டாங்களே. அப்ப விடுங்க, நம்ம போய் இங்கிட்ட எங்கேயாவது தேடுவோம். ஏ ஆமா, நாங்க போய் தேடுறோம், நீ இங்கேயே உட்காந்துட்டு சரியா? இல்லடி நானும் வரேன்டி. உனக்கு தான் தலை சுத்துது, நீ உட்காந்துட்டு. பரவாயில்லடி, நானும் வரேன்டி, எனக்கு தாரா தான் முக்கியம். சரி வாங்க போலாம். ஆமா, ஆதிராவையும் கீதாவையும் கூட்டிட்டே போலாம் அப்படியே. என் ஃப்ரெண்டுக்காக தலை சுத்தினாலும் பரவாயில்ல, நான் வரேன். அப்படி சொல்லாதடி, இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கும் உடம்பு சரியாம போயிடும். அப்புறம் யாரு தாராவை தேடுறது? நானும் அழுக கூடாதுன்னு தான் ட்ரை பண்றேன், பட் அழுகாம நிக்க முடியலடி. சரி விடுங்க, அழுகாதீங்க, வாங்க போலாம். நம்ம தாரா நம்ம கூடயே வந்துருவா, வாங்க போலாம். ஏ ஆமா ஆமா, நம்ம தாரா நம்ம கூட வந்துருவா, அவ எங்கேயும் போக மாட்டா நம்மள விட்டுட்டு.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா.